மீன ராசி அன்பர்களுக்கு தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்க போகுது, இந்த வருஷம் ஃபுல்லுமே நடக்க போகுது அற்புதங்கள். சனி வந்த உடனே ஒரு ரெண்டு மூணு மாதத்துல என்ன நடக்குதுன்னா, ஃபஸ்ட்டு ரெண்டு மூணு மாதம் கூட உச்சம் பெற்ற சுக்கிரன் இருக்கார். அப்போ சனி தாக்கம் குறைவு, ரைட். அப்புறம் என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் கற்றுக்கணும், அனுபவம் வேணும்னு அர்த்தம். சனி அனுபவத்தை கொடுக்கும், அறிவுரையும் சொல்லும். அப்போ நீங்கள் கற்றுக்க வேண்டிய காலகட்டம். புது புதுசாக கம்பெனியே உங்களுக்கு ஐடியா கொடுத்து படிக்க வைப்பாங்க, கற்றுக்கக்கூடிய காலகட்டம். பத்தாம் அதிபதியை பத்தாம் பத்தாம் வீட்டை பத்தாம் அதிபதி பார்க்குற குரு பிஸ்னஸில் டெவலப் பண்ண வேண்டிய காலகட்டம். இந்த நேரத்தில் பண்ணலாமா? பண்ணலாம். பட் லக்ன ரீதியாக தசாபதி பார்க்கணும். பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட நிறைய ஐடியாஸ் வரும். Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மீன ராசி அன்பர்களுக்கு தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்க போகுது, இந்த வருஷம் ஃபுல்லுமே நடக்க போகிற அற்புதங்கள் என்ன? பொதுவாக ஏழரை சனி இருக்குதுன்னு பயப்படுறதா, இல்லை ராகு விலகுதுன்னு சந்தோஷப்படுறதா? உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கிற குரு பகவான் என்னென்ன செய்ய போகிறார்? பொதுவாக அவங்க ராசி அதிபதியே நகர்றாருங்க. மூணு முக்கிய மாற்றங்கள் நடக்குது இந்த ராசிக்கு. ராகு விலகிறதுனால என்ன நடக்குது, குருவே உங்கள் ராசி அதிபதி சனி, இதெல்லாம் காம்பினேஷனாக வேலையில் இப்படி கொடுக்க போகிறார், பிஸ்னஸில் என்ன பண்ண போகிறார், குழந்தைகள் குடும்ப ரீதியாக சொத்துக்களில் என்ன நடக்க போகுது அப்படின்னு தெள்ள தெளிவாக அனைத்து வயதினருக்கும் ஆண் அனைத்து அனைத்து ஆண் பாலினத்துக்கும் செட் ஆகும், ஆண் பெண் இருவருக்கும் செட் ஆகிற மாதிரி பார்த்துருவோம். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் கேள்விகள் சந்தேகம் தான் முழுசாக பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல உங்களுக்கு ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா, ஜென்ம சனியின் தாக்கம் குறைவு. ஃபஸ்ட்டு அதை புரிஞ்சுக்கணும். ஜென்ம சனி தாக்கம் இங்கே பொதுவாக சொல்லுவாங்க. ஏன்னா ஆல்ரெடி ராகுவோட தாக்கத்தில் நிறையா பாதிப்பு அடைச்சிட்டிங்க, அதை விட ஜென்ம சனி தாக்கம் கொஞ்சம் குறைவு. ஏன்னா உங்கள் ராசி அதிபதி இந்த வருஷம் அக்டோபர் டு டிசம்பரில் கொஞ்சம் குரு பார்வையாக பார்க்க போகுது. ஏன் குறைவுன்னு சொல்கிறேன்னா, இந்த சனி வந்த உடனே ஒரு ரெண்டு மூணு மாதத்துல என்ன நடக்குதுன்னா, ஃபஸ்ட்டு ரெண்டு மூணு மாதம் கூட உச்சம் பெற்ற சுக்கிரன் இருக்கார். அப்போ சனி தாக்கம் குறைவு, ரைட். அப்புறம் கரெக்டாக பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளில் சூரியன் இந்த ஆடி மாதம் பக்கம்லாம் வந்தவுடனே வக்ரம் பெற்று, யார்? சனி. வக்ரம் பெற்ற சனி தாக்கத்தை குறையும். அப்படியே ஒரு ஆறு ஏழு மாதம் நடந்துடும். அந்த ஆறு ஏழு மாதத்தில் குரு பார்வை வந்துடும். அப்போ இந்த ஒரு வருடம் ஃபுல்லும் ஏழரை சனியின் தாக்கம் குறைவு. அடுத்த வருஷம் சேர்த்து பண்ணுதாங்கன்னு அடுத்த வருஷம் பார்ப்போம். அப்போ இந்த வருஷம் பயப்பட தேவையில்லை. முதல்ல நீங்கள் கவனம் கவனிக்க வேண்டியது பார்த்திங்கன்னா வேலை வேலை விஷயம் தான் முக்கியங்க. வேலையில் ஒரு மாற்றம் உண்டு, அதில் உங்கள் வாழ்வில் வளர்ச்சியை கொடுக்கும். ஏன்னா ஆறாம் இடத்துக்கு கேது பகவான் வரார், வேலையில் ஒரு மாறுதல் உண்டு, அதே இடத்துல இருப்பீங்க. ஆனால் ஒரு சின்ன சின்ன ஐடியாஸுகள் மாறும், புது புது ஐடியாஸுகள் டெவலப் ஆகிற மாதிரி இருக்குது. காம்படிஷன் அதிகரிக்கும்.
நீங்கள் ஒரு இடத்துக்கு அப்ரோச் பண்ணுவீங்க, அதுக்கு பத்து பேர் வந்து நிற்பாங்க. இப்போ காம்படிஷன் அதிகரிக்கிற காலகட்டமாக இருக்குது. அதற்கு கொஞ்சம் வேகப்படுத்திக்கணும். ஸ்கில் டெவலப் பண்ண வேண்டிய காலகட்டம். ஜென்மசனி என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் கற்றுக்கணும், அனுபவம் வேணும்னு அர்த்தம். சனி அனுபவத்தை கொடுக்கும், அறிவுரையும் சொல்லும். அப்போ நீங்கள் கற்றுக்க வேண்டிய காலகட்டம். புது புதுசாக கம்பெனியே உங்களுக்கு ஐடியா கொடுத்து படிக்க வைப்பாங்க, கற்றுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் வேகப்படுத்தி கற்றுக்க வேண்டியது உண்டு. இப்போ வேலை செய்கிற இடத்துல பார்த்திங்கன்னா புது புதுசாக ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அது என்ன பிரச்சனைன்னு பார்ப்போம். நீங்கள் செய்கிறதுக்கு வேற ஒருத்தர் அங்கீகாரம் தேட தயார்பாரு. நான் தாங்க பண்ணேன், ஆனால் மேலதிகாரிகள் அவர் பண்ண மாதிரி சொல்லிட்டார். நீங்கள் பண்ணியிருப்பீங்க, கீழே இருக்கிறவங்களாம் சப்போர்ட் கம்மியாக இருக்கும். இதுதான் இந்த இது. அப்போ உங்கள் வேலையை நீங்கள் கரெக்டாக பர்ஃபெக்ட் செஞ்சுட்டு டாக்குமெண்டேஷன் பர்ஃபெக்டாக யார் யாருக்கு என்னென்ன பண்ணணும், யாருக்கு ஒரு டாக்குமெண்ட்டை மெயின்டைன் பண்ணி வைக்க வேண்டியது உங்கள் காலகட்டம். இதை பண்ணிட்டீங்கனாலே உங்கள் நீங்கள் சேஃப். பொதுவாக ஏழரை சனியில் வேலை போகுமா இல்லையா, ஜென்மசனி அப்படிலாம் இல்லை, உங்கள் வேலை உண்டு, வேலை மாறுதல் மட்டும்தான் இருக்குது. பட் நல்லபடியாக இருக்கும். அது ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். ரைட். இப்போ திருமணம் நடக்குமா நடக்காதா? திருமணத்துக்கு உண்டான காலகட்டம் இந்த குறிப்பிட்ட மாதத்தில் தான் இருக்கும். ஒரு அஞ்சாறு மாதம் தான் இருக்குது. சனி விலகிற காலகட்டத்தில் அந்த குரு பார்வை பார்க்குற குரு உச்சம் பெறும் இந்த காலகட்டத்தில். அப்போ அப்போ வாய்ப்புண்டு. ஏன்னா சனி பகவான் ஏழாம் வீட்டை பார்க்கறனால திருமணம் திருமணத்துக்கு கொஞ்சம் தாமதப்படுத்துறார். அப்போ டிசிஷன் மேக்கிங் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். ஆனால் குரு பார்க்கும்போது வேகப்படுத்திடுவார். அப்போ திருமணத்துக்குண்டான காலகட்டம் இருக்குது. ஜாதக ரீதியாக தெளிவாக பார்க்கணும். குடும்ப ரீதியாக நிறைய விசாரிக்க வேண்டிய சூழ்நிலை உண்டு. விசாரித்து நல்லபடியாக திருமணம் நடக்கும். திருமணத்துக்கு தடை இல்லை. ஃபஸ்ட்டு அது புரிஞ்சுக்கணும். ரொம்ப நாளாக திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும். இளையவங்களுக்கு தான் லேட் ஆகிட்டு இருக்கும். சார் ரொம்ப வயசாயிடுச்சு, திருமணம் இருக்கா இல்லையான்னு தெரியல, இப்போ தான் நடக்கும். எனக்கெல்லாம் ஒருத்தங்க சொல்லுவாங்க, முப்பத்தாறு வயசாச்சுங்க கல்யாணம் இருக்கா இல்லையா? உங்களுக்கு தாங்க ஃபஸ்ட்டு நடக்கும். பெண்ணுக்கு இருபத்தேழு வயசுக்கு மேலே தடை ஏற்பட்டவங்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய காலம். தாமதமாக நடக்கக்கூடிய அனைத்து மேரேஜும் நடத்தி கொடுத்துரும் சனி பகவான். ரைட். அப்போ திருமணத்துக்கு காலகட்டம் இருக்குது. திருமணம் ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா முடிவெடுக்க முடியாமல் இருக்கும். அதுக்கு இறையருளாகவே நடக்கும். ரைட். இப்போ பார்த்திங்கன்னா குழந்தைகள் மூலம் சந்தோஷப்படுவீங்க. நீங்கள் இந்த பிஸ்னஸில் டைட்டாக இருக்கும் வேலையில். அப்போ குழந்தைகள் உங்களை புகழ் பெறுவாங்க. அவங்க படிப்பில் மார்க் நல்லா வரும். அவங்க மூலம் சந்தோஷம் நீங்கள் அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். ஆக மொத்தம் குழந்தைகள் ரீதியாக நீங்கள் சந்தோஷம் அனுபவிக்க போகிறீங்க. குடும்பத்தில் பணம் பண வருவாய் வந்துருங்க. குடும்பத்தில் ஏதோ ஒரு வகையில் மணி ஃப்ளோ இருந்துக்கிட்டே இருக்கும். பணம் வரும், செலவு ரெடியாக இருக்கும், பணம் வரும், குழந்தைகளுக்கு கொடுக்க ரெடியாக. அப்போ குழந்தைகள் ரீதியாக டெவலப்மெண்ட்டுக்காக நிறைய பணங்கள் கொடுக்க வேண்டியிருக்கும். ஒரு சில கடன் அடைக்க வேண்டிய காலகட்டமாக இருக்குது. கடன் அடைக்க வேண்டிய அப்புறம் பணம் வருவாய் வந்து கடன் அடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஆக மொத்தம் இந்த நேரத்தில் கொடுக்கல் வாங்கல்கள் சுமூகமாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள், நல்ல பேர் பெறுகிற காலகட்டம். சனி தாக்கம் இருக்கனால கொஞ்சம் மந்தமாக இருக்கும். இதில் ஒரு சில ஹெல்த் சொல்லுவேன், அதை மட்டும் கவனிச்சுக்கணும். அதுக்கு முன்னாடி பண வருவாய்கள் ரொம்ப டிரான்சாக்ஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். பெரும் பணத்தை யாருக்கும் கொடுக்கல் வாங்கல வேண்டாம். இந்த நேரத்தில் ஒரு வேலை வாங்கி தராங்க, ஃபாரினுக்கு வேலை வாங்கி தராங்க, பணம் கொடுத்தா கொடுக்குறாங்கன்னு போகக்கூடாது. ஏன்னா பன்னெண்டில் ராகு இருக்காத வேலை வேலை ஃபாரின் ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி உண்டு. அதனால் பணம் கொடுத்து போக வேண்டாம். சரி, இந்த சனி என்ன பண்ணுதுன்னா, இப்போ வெளிநாட்டுக்கு போகலாமா? வெளிநாட்டுக்கு போனால் அப்படியே ப ப்ளஸ்ஸாக மாறிடும். வெளியூர் போனால் நல்லா மாறிடும். குடும்பத்தை விட்டு கொஞ்சம் சொந்த பந்தத்தை விட்டு கொஞ்சம் தள்ளியே இருந்துட்டு வரேன்னா சூப்பராக மாறிடும். அப்போ வெளிநாட்டில் இருக்கிற யோகமாகவும் உள்நாட்டில் இருக்கிற பாதகமாகவும் இருக்கும்.
இந்த நேரத்தில் புதுசாக படி மாணவர்கள் பொதுவாக பார்த்திங்கன்னா கடின உழைப்பு படிக்க வேண்டியிருக்கும். படித்தவங்க நல்லா டெவலப் ஆவீங்க. எக்ஸ்ட்ரா கோச்சிங் கிளாஸஸ் போக வேண்டியிருக்கு. மாணவர்களுக்கு இந்த ஏழரை சனி இதெல்லாம் பார்த்து பயப்படக்கூடாது. உங்களுக்கு உங்களுக்கு வேலை படிக்கிறது, ஆனால் எழுதி எழுதி படிக்க வேண்டிய அம்சம் உண்டு. ஒரு ஐடியா கொடுக்குற நல்லா கவனிச்சுக்கோங்க. காலண்டரை சூளம்னு போட்டிருப்பாங்க திசை. அப்போ சூளத்துக்கு ஆப்போசிட்டாக இருக்கிற இடத்துல பார்த்து பாருங்க. இப்போ கிழக்கு மேற்குன்னு வைங்க, வடக்கு தெற்காக உட்காந்து படிக்கணும். இப்போ வடக்கு தெற்குன்னு போட்டிருந்தா கிழக்கு மேற்காக இருக்கணும். அப்போ எந்த திசை போட்டிருக்கோ அதற்கு எதிர் திசை பெரியவங்ககிட்ட கேளுங்க சொல்லுவாங்க. அந்த மாதிரி பார்த்து உட்கார படிங்க, உங்களுக்கு இந்த ஏழரை சனியின் தாக்கம் குறையும். ரைட், பரிகாரங்கள் உண்டு. சன் மாணவர்கள் குறிப்பாக மாணவர்களுக்கு ஏன் கொடுக்குறேன்னா அவங்களுக்கு இந்த ராகுவோட தாக்கம் விலை இப்போ தான் விலை இருக்குது. சனியோட தாக்கம் அந்த ஏஜ் குரூப்பில் குறிப்பாக டென்த்து ப்ளஸ் டூ படிக்கிறவங்க நீங்கள் இந்த காகத்துக்கு உணவு வைக்க வைக்க ஆரம்பிச்ச காகத்துக்கு உணவுகள் வச்சுட்டு தண்ணி வைக்கிறது பண்ணிக்காங்க. உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் தீரும். எதாவது வந்து எழுதி ப்ராக்டிஸ் பண்ணணும். சனி வந்தாலே எழுதணுங்க, வேர்வை வரணுங்க. உடல் உழைப்பு வந்தால் விட்டுரும். அப்போ எழுதி எழுதி ப்ராக்டிஸ் பண்ணும்போது டெவலப் ஆகக்கூடிய அம்சம் உண்டு. பிஸ்னஸை பார்ப்போம். சார் பிஸ்னஸ் என்ன பண்ணலாம்? பொதுவாகவே உங்கள் பத்தாம் அதிபதியை பத்தாம் பத்தாம் வீட்டை பத்தாம் அதிபதி பார்க்குற குரு பிஸ்னஸில் டெவலப் பண்ண வேண்டிய காலகட்டம். இந்த நேரத்தில் பண்ணலாமா? பண்ணலாம். பட் லக்ன ரீதியாக தசாபதி பார்க்கணும். பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட நிறைய ஐடியாஸ் வரும். கூட்டா தனித்தா அதெல்லாம் கவனிக்கணும். ஆனால் பிஸ்னஸில் பாருங்கள், இம்ப்ரூவ் பண்ண பாருங்கள். ஆல்ரெடி இன்வெஸ்ட் பண்ணது போதும், அதை டெவலப் பண்ண ஸ்ட்ராட்டஜி மாற்றுங்க. புது புது சின்ன சின்ன செலவுகள் மட்டும் பண்ணுங்கள், பெரிய செலவுகள் வேண்டாம். அதில் சீர்திருத்தம் பண்ணுறது, பெயிண்ட் அடிக்கிறது, இந்த மாதிரிலாம் பெரிய இது பண்ண வேண்டாம். ஆல்ரெடி இருக்கிறத ஒரு அலங்காரப்படுத்துதல் எவ்வளோ தேவையோ அதை பண்ணிக்கோங்க. இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா வேலையாட்களும் நீங்கள் தான் ஓனர், நீங்கள் தான் வைக்கிறோம். அப்போ ஓனராக இருந்தாலும் நீங்கள் இறங்கி வேலை செய்ய வேண்டியிருக்கும். இப்போ வே வேலைக்காரங்களுக்கு மற்றவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்க வேண்டிய காலகட்டமாக இருக்குது. எப்படி வேலை செய்யணும் என்னென்னு. ஒரு கடை வச்சுருக்கீங்க, அப்போ கடையில் நீங்கள் கடை வச்சுருக்கீங்க, அடுத்த கடை இன்னொரு கடை ஆஃபரில் வரும், எக்ஸ்பேன்ஷன் கரெக்டாக சார் இன்னொரு கடை இருக்குது, இன்னொரு கடை எடுத்துக்கன்னு சொல்கிறாங்க, எடுக்கலாமா? அதை நம்ம கவனிக்க வேண்டிய காலகட்டம். பொதுவாக இந்த நேரத்தில் ஆல்ரெடி போயிட்டுருக்கிற பிஸ்னஸ் அப்படியே டெவலப் பண்ணலாம். புதுசாக ஆரம்பிக்கும் போது கவனித்து பண்ண வேண்டிய காலகட்டமாக இருக்குது. பொதுவாகவே உங்களுக்கு பன்னெண்டாம் இடம் நல்லபடியாக இருக்குன்னா வெளிநாடு வாய்ப்புகள் அதிகரிக்கும். உங்களுக்கு வர கான்டாக்டு இதெல்லாம் புது புது கான்டாக்டாக இருக்கும். ஒரு ஒரு சில கோயில் கும்பாபிஷேகங்கள் ஒரு சில இதெல்லாம் வரும், அதை அட்டன் பண்ணுங்கள். ஒரு முக்கியமானது இந்த குழந்தைகள், இந்த மீனராசி குழந்தைகளாக இருக்காங்கன்னா அவங்களுக்கு கூட பேரண்ட்ஸ் போயிட்டு வரணும். ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல வந்து இந்த எங்கே போயிட்டு அட்ரஸை மறந்துடுறது, ஃபோன் நம்பர் மறந்துடுறது, அந்த மாதிரி நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. பொதுவாக தகவல் தொடர்பு சாதனங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்காங்க. இதுதான் இது. இந்த மீனராசிக்கு பார்த்திங்கன்னா படிப்பு ரீதியாக நல்லாயிருக்கு, அரசு வேலை வாய்ப்பு உண்டு, காம்படேட்டிவ் எக்ஸாமுக்கு நல்லபடியாக இருக்குது, கலைத்துறையினருக்கு டெவலப் பண்ணிக்கங்க. விவசாயம், சினிமா துறைகள் இதெல்லாம் கொஞ்சம் பா பாப்புலாரிட்டி ஆகக்கூடிய அம்சம் உண்டு. ஆக மொத்தம் இதை நீங்கள் ஒரு ஏதோ ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டிங், மீடியா இது மூலம் டெவலப் பண்ண வேண்டிய அம்சங்கள் இருக்கிறது. ஆக மொத்தம் சுப நிகழ்ச்சியாகவே இருக்கும். இந்த நேரத்தில் ஒன்றே ஒன்று கவனிக்க வேண்டிய ஒரு சில பரிகாரங்கள், திருநள்ளாறு இல்லை கொச்சனூர் இந்த மாதிரி சனீஸ்வர ஸ்தலத்துக்கு அடிக்கடி சென்று வர வேண்டிய வாய்ப்பு உண்டு.
ஆறாம் இடத்துல இருக்க கேது பகவான் டைஜஷன் லெவலை குறைப்பார். ஜீரணம் ஜீரணம் சம்மந்தப்பட்டதுல மாறுதல் ஏற்படுவார். அதில் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டியது உண்டு. அது தவிர பண வருவாய் உண்டு, சக்ஸஸ் ஆகும். குடும்ப ரீதியாக நிறைய முன்னேற்றங்கள் ஏற்படும். குடும்பம் ஹாப்பியாக இருக்கும். குழந்தைகள் ரீதியாக நல்லாயிருக்கும். சொத்து சுகங்கள் வாங்க வாய்ப்புகள் உண்டு. அப்போ ஆல்ரெடி பேச்சுவார்த்தைகள் நடந்த சொத்து சுகங்கள் வாருங்க. அடகு வைத்த பொருளை மீட்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஃபஸ்ட்டு கடனை அடைக்க வேண்டிய காலகட்டம். ஆக மொத்தம் நிறைய நல்ல பலன் இருக்குது. வேகப்படுத்த வேண்டிய காலகட்டம் இதுவாக தான் இருக்குது. இப்போ உங்களுக்கு குறிப்பாக ராசி எண்களாக ஒன்பதாம் நம்பர் ரொம்ப வேலை செய்யுங்க. ஒன்பதாம் நம்பரை பயன்படுத்திக்கங்க, ரொம்ப யோகமாக இருக்கும். அடுத்து மூன்றாம் நம்பர் ஒன்பது மூன்று. அப்பப்போ இரண்டாம் நம்பரை பயன்படுத்துங்க. இரண்டாம் நம்பர் ஆவரேஜாக இருக்கும், சனியோட தாக்கம் இருக்கிறனால சந்திரன். அப்போ இந்த எண்கள்லாம் உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்க வாய்ப்புண்டு. எக்காரணத்தை கொண்டும் ஜாமீன் கையெழுத்து மட்டும் போட வேண்டாம். இது முக்கியமான விஷயம் இந்த நேரத்தில். ஆக மொத்தம் இது முக்கியமான ப்ளஸ் மைனஸ் எல்லாத்தையும் சொல் அப்படியே ஓப்பனாக சொல்லியாச்சு. யாருக்கா ஜாதகம் பார்க்கணும், பிரசன்னம் பார்க்கணும்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். கேள்விகள் சந்தேகம் தான் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.